மழைக்காலங்களில் துணி காய வைக்கிறதுக்கு கஷ்டப்படுறீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. இந்த வீடியோவில் ஃபுல்லாக என்னென்ன ஒரு பத்து டிப்ஸ் இருக்குங்க. இந்த பத்து டிப்ஸும் வந்து நான் ஈஸியாக இருக்கும். நம்ம எப்படி வீட்டிலே வந்து துணி ஈஸியாக மழைக்காலங்களில் காய வைக்கிறத பற்றி நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரூம் எடுத்துக்கோங்க. அது வந்து நல்லா ஸ்பேசியஸாக நல்லா அகலமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. காற்றோட்ட வசதியாகவும் கொஞ்சம் நீட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஜன்னல் ஓரங்களில் இந்த மாதிரி நீங்கள் ரேக் வச்சு இந்த மாதிரி காய போட்டுக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது வந்து உங்களுக்கு ஈஸியாக காற்றோட்டம் இருக்கிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு ஈஸியாக காய வைக்க முடியும். நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பால்கனி, பால்கனிலையும் நீங்கள் அந்த மாதிரி காய போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ரேக் வச்சும் காய போட்டுக்கோங்க. ரேக்கை வச்சு ஒவ்வொரு துணியும் காய போடும்போது உங்களுக்கு வந்து அதிகம் வந்து துணி நிறையாவும் போட முடியும், ஈஸியாகவும் காய வைக்கவும் முடியும். அதனால் நீங்கள் இந்த மெத்தடையும் பயன்படுத்திக்கலாம். அடுத்த மெத்தடு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி கம்பி போட்டு இந்த மாதிரி தொங்க விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக காயும். நீங்கள் காய வைக்கிறப்போ நீங்கள் நீங்கள் ரூம்லேயோ இல்லை பால்கனிலேயோ காய வைக்கிறீங்க அப்படின்னா ரூமாக இருந்துச்சுன்னா நல்லா ஜன்னல்லாம் திறந்து விட்டு கொஞ்சம் காற்று வர்ற மாதிரி நல்லா ஸ்பேசியஸான இடத்துல வந்து நீங்கள் காய வச்சுக்கோங்க. ஜன்னல் பக்கத்தில் நீங்கள் காய வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக காயும். மழைக்காலங்களில் உங்களுக்கு இந்த டிப்ஸு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா துணி மிஷின் போட்டிங்கன்னா இந்த ஸ்பின்னிங் மோடு இருக்கும். அதில் வச்சிங்க அப்படின்னா நல்லா ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த தண்ணியெலாம் புழிஞ்சு ஓரளவுக்கு காய வச்சு கொடுத்துரும். நீங்கள் இதே கையில் துவைக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா புழிஞ்சிட்டு நீங்கள் அந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம். காய போட்டிங்கன்னா ஈஸியாக வந்து காய வச்சிட முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மெத்தடு அப்படின்னா ஃபேன் போட்டுக்கோங்க. நீங்கள் ரூமில் போட்டிருக்கீங்க துணி அப்படின்னா அது ஃபேன் போட்டும் காய வைக்கலாங்க. அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் காயறக்கும். அதனால் துணி வந்து டக்குன்னு காஞ்சிரும். ஃபேன் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபேன் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த காற்றுல ஈரப்பதம்லாம் போய் ஓரளவுக்கு துணி உணர ஆரம்பிச்சிரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வாஷிங் மிஷினில் துவைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மழைக்காலங்களில் வந்து ஸ்மெல் வரும். அதனால நீங்கள் லிக்விடு யூஸ் பண்ணி ஃபேப்ரிக் கண்டிஷ்னர் இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. அந்த மாதிரி பண்ணும்போதும் உங்களுக்கு வந்து துணி வந்து கிளாத் வந்து நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும், அந்த கெட்ட ஸ்மெல் எதுவும் வராது. நீங்கள் அந்த மெத்தடும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மிஷினில் துவைச்சிட்டு நீங்கள் காய போடுற துணியை உடனே எடுத்து காய போட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஸ்மெல்லும் வராமல் இருக்கும். இல்லை அப்படின்னா ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஈரப்பதமாக இருக்குன்னா மழைக்காலங்களில் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு துணி வந்து நல்லா ஆல்ரெடி இதுலேயே வந்து காய வச்சு கொடுத்துரும். நீங்கள் காய வைக்கிற ஸ்பின்னிங் மோடையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இது ஈஸியாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா உதறி கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு காய போடுங்க. அந்த மாதிரி போடும்போது நமக்கு வந்து ஈஸியாக காய வைக்க முடியும். இது என்னடா துணி காய வைக்கிறதுக்கு இதெல்லாம், இது வந்து இது நார்மலாக எல்லோரும் பண்ணுறது தான். பட் இது கொஞ்சம் நான் வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்காக டக்குன்னு இந்த மழைக்காலங்களில் இது ஒரு பெரிய சேலஞ்சாக தாங்க இருக்கும் இந்த துணி காய வைக்கிறது. அதனால நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கையில் துவைச்சிங்கன்னா நல்லா கிளி கிளி நல்லா புழிஞ்சிட்டு இது பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து அது நல்லா காய வைக்க முடியும். மிஷினில் துவைக்கிறீங்கன்னா அதே உங்களுக்கு ட்ரை பண்ணி கொடுத்துரும். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி பண்ணும்போது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மிஷினில் வந்து நம்ம லிக்விடு யூஸ் பண்ணுறோம். நீங்கள் லிக்யூடாக இருக்கட்டும் பவுடராக இருக்கட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஆனால் பட் என்னென்னா கடைசியில் துவைச்சி முடித்ததுக்கப்புறம் நம்ம ஃபே கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுங்கள், ஃபேப்ரிக் கண்டிஷ்னர். அது யூஸ் பண்ணும்போது ஸ்மெல் வந்து நல்லா இருக்குங்க. அந்த துணியோட அந்த இது மா மாறிடும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் லிக்யூடு யூஸ் பண்ணாலும் ஃபேப்ரிக் கண்டிஷ்னர் கண்டிப்பாக மழை காலங்களில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து துணி வந்து நல்லா வாசமாக இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த ஸ்மெல் எதுவும் வராது. அடுத்த இன்னொரு மெத்தட் பார்த்தீங்கன்னா காய வைக்கிறதுக்கான மெத்தடில் ஹீட்ருங்க. இது பெரும்பாலான வீட்டில் இருக்காது, ஒரு சில வீட்டில் எங்கேயாவது இருக்கும். இருந்தால் ஓகே, நீங்கள் அந்த மாதிரி ஆன் பண்ணிக்கோங்க. ஹீட்ரு ரூம் ஹீட்ரு இருந்துச்சுன்னா ஆன் பண்ணிவிட்டு அது பக்கத்தில் நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து துணி காய வச்சிட முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஜன்னல் ஃபேனு இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஜன்னல் ஓரத்தில் ரேக் இது மாதிரி வந்து துணி காய போடுற மாதிரி நீங்கள் கட்டிட்டு அந்த மாதிரி காய போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஹீட்ரு ஆன் பண்ணியும் பண்ணிக்கலாம். பண்ணும்போது ரூம் ஹீட்லேயே வந்து அது ஈஸியாக வந்து காய வைக்க முடியும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஹீட்ரு சொல்லிட்டேன். அதே மாதிரி தாங்க ஹீட்ரு ரூம் ஹீட்ரு இருக்கிற ரூம் ஹீட்டாக இருக்கிறதுனால ஹீட்ரும் யூஸ் பண்ணி பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து துணி வந்து ரொம்ப ஈஸியாக காய வைக்க முடியும். ரொம்ப சேலஞ்சிங்காகவும் இருக்காது. அது அவ்வளோதாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் நேரமே நீங்கள் வந்து துவைச்சிருங்க. துணி வாஷ் பண்ணும்போது க ஈஸியாக உங்களுக்கு ஈவினிங்குள்ளே ஓரளவுக்கு காய்ஞ்சிரும். நீங்கள் ஈவினிங் டைம் துவைச்சிங்கன்னா உங்களுக்கு வா காய வைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதனால் கெட்டி துணி இருந்துச்சுன்னா நீங்கள் தனித்தனியாக போட்டுக்கோங்க. நல்லா விரித்து இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்து தண்ணி போனதுக்கப்புறம் நீங்கள் காய போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் காய வைக்கிறதுக்கு.
அதனால நீங்கள் வந்து இதை புழிஞ்சிட்டு துணியை வந்து நல்லா தண்ணி வ வடிகிற வரைக்கும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் காய போட்டிங்க அப்படின்னா நல்லா காய வைக்க முடியும். இதெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு எண்பது சதவீதம் துணி நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து அயன் பாக்ஸ் இருந்தால் லைட்டாக அயன் பண்ணிக்கோங்க. ஈர துணியில் அயன் பண்ணாதீங்க, காஞ்சதுக்கப்புறம் அயன் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து துணி வந்து நல்லா ஹீட்டாக இருக்கும். எடுத்து நம்ம பீரோவில் ரேக்கில் வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி அயன் பண்ணுறதும் ஒரு மெத்தட் இருக்குது. இந்த மாதிரி மடிச்சிடும்போது இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி காய வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து துணி ஈஸியாக காய வைக்க முடியும். அதனால் இது ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ எல்லாம் வரும். கண்டிப்பாக இந்த ம மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மடித்து வச்சுக்கலாங்க நம்ம துணியெல்லாம். இந்த மெத்தடில் நம்ம துணி காய வைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.